நாங்கள் சொல்லலாமா இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள்
இது என்ன விலை மட்டி?
மொச்சை.
மொச்சை அப்படியாண்டா?
இதெல்லாம் அந்த டயட்டுக்கு யூஸ் பண்ற புது. ஒரு நாள் எனக்கே கோவம் வந்துட்டு, கோவம் வராது, எனக்கே கோவம் வந்து, அக்கா எத்தனை தடவை எத்தனை பேர் கதைப்பீங்க?
நாங்கள் அடுத்ததாக அப்படியே அண்ணா இருக்கிற பூபாலசிங்கம் புத்தா சாலை, இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு இடம், அறிஞ்ச ஒரு இடம். இங்கே ஒரு புக் இதெல்லாம் ஆர்டர் பண்ண வந்து களைச்சி போனாவா, இப்போ டீ குடிக்க போகிறான்னு சொல்லி டீ வேணும். டீயும் என்ன கேட்டியா? அன்னை நாகா ஃபுட் சிட்டியில் வந்து அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world.
நான் உங்கள் கேஜி, இது SK Tamil.
நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஒரு எப்படிப்பட்ட வீடியோ கேஜியா? இது
இது வந்து ஒரு விழிப்புணர்வு,
விழிப்புணர்வு வீடியோன்னு சொல்லலாம். ஒரு நாங்கள் சம்பவத்தை தான் அதுதான்
எங்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறோம். அந்த என்ன நடந்தது அதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம், வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்ப்போம். Thanks. பாருங்க.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு பார்சல் செய்கிற, அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு பார்சல் அனுப்புகிற ஒரு இதோடு செய்து கொண்டிருக்கிறோம்.
இங்கேருந்து அவைக்கு பிடிச்ச திங்ஸை வேண்டி அவைக்கு அனுப்புகிறேன். நாங்கள் கணக்கு வீடியோஸும் போட்டேன் நாங்கள் அதை பற்றி. அப்போ அப்படி ஒரு ஆட்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட ஊர் தான் அவையல். ஆனால் எங்களோட ஊருன்னே எனக்கு பிறகுதான் தெரியும். அவைக்கு நாங்கள் ஒரு 46 கிலோ சாமான் என்ன வீடியோ போட்டேன் நான்.
உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் நாங்கள் ஒரு வீடியோ காணொலியாக அவங்களுக்கு அது போட்டிருப்போம். அந்த பார்சல் அனுப்புறது ஒரு கம்பெனியில் அனுப்பினாங்க. ஒரு நிறைய சாமான் ரெண்டு பிரிவாக பிரித்து அனுப்பினாங்க. என்ன பார்சலாக அனுப்பினாங்க.
ஓ, ரெண்டு பார்சலாக பாக்ஸ் பண்ணி அனுப்பினாங்க. அதில் தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை வந்த நேரம் நாங்களும் எனக்கு பிரச்சனையில் இருந்தனாங்க. அதெல்லாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கைக்குள்ள தான் அந்த திங்ஸ் எல்லாம் புத்தூரங்க போய் வேண்டினாங்க.
நிறைய நிறைய இடங்கள்ல போய் அலைஞ்சு திரிஞ்சு போனாங்க.
கோப்ப கணக்கு இடத்துக்கு.
மற்றது திருகோணமலையிலேருந்து அவையல் கருவாடு வேறு அவையல் எங்களுக்கு
ஓ, மாசி கருவாடோ மாசி சம்பல் ஏதோ அங்கே இருந்து ஓட பண்ணி இங்கே அனுப்பி அதுவும் பார்சல் போட்டது.
அனுப்பி வச்சு பார்சல் போட்டு உண்மையாகவே கேனா காசு
அப்படி கணக்கு சாமான் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் பெறுமதியான
பெருமதியான சாமானை நாங்கள் இங்கேருந்து பார்சல் அனுப்பினாங்க. அனுப்பின இடத்த ஒரு கம்பெனி மூலம் தான் அனுப்பினாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் முன்னொரு காணொலியில் போட்டிருப்போம். அனுப்பினாங்க. அனுப்பினது ஒரு மாதத்தில் போகிற மாதிரி தான் அனுப்ப 18 நாள், 11 நாளில் 8 நாள், 8லேருந்து 11 15 நாளுக்குள்ளே தான் போகும்னு சொல்லி சொன்னாங்க.
8ல இருந்து 11 நாள்
ஆனால் ஒரு மாதமாக போகலை. நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்க போய்கொண்டிருக்குது போய்கொண்டிருக்குது அப்படி இப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லிச்சிட்டோம். சரி, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தால் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்க சொல்லிச்சிட்டோம். அது வேறு எங்கேயோ போயிருக்கு, ரேக்கிங் நம்பர் மாதிரி ஏதோ நிறைய நிறைய காரணங்கள் சொல்லிச்சிட்டோம். 2 மாதமாச்சு. நாங்களும் 2 மாதமாக அந்த பார்சல் வேணவையும் இப்போ இதென்ன மாட்டோம். ஏன்னா நாங்கள் இதில் கூடுதலாக அனுப்பின சாமான், அந்த பாவிக்கக்கூடிய சாமான் பழுதாயிரும். கனகாலம் இதெல்லாம் பழுதாயிரும்.
சாப்பாடு சாமான் எல்லாம்
பழுதாகக்கூடிய சாமான்கள்லாம் அனுப்பினாங்க. அப்போ அவையில் அதுக்கான ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு தெரியல. ஒவ்வொருக்கா என்னென்ன கதையில் சொன்ன கேட்டியா?
ஒவ்வொருக்காவும் நான் எடுத்து கேட்குறது என்ன போயிலண்டா அங்கே நிற்குது இங்கே நிற்குது அது இதுண்டு ஒவ்வொரு சாட்டு சொல்லிக்கொண்டே இருந்தவன். எனக்கு கோவம் வந்துட்டு அப்புறம் நான் சொத்தியாக தாங்க வைப்பேன். நாங்கள் அப்படியும் அவன் என்ன மாற்றினோம்னு சக்திகிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டேன். சக்தி எடுத்து சண்டை பிடிக்கிறாரு.
நான் எடுத்து பேசி பேசுன்னு பேசினா அவையால் ஓகேன்னு ஓகேன்னு சொல்லி போட்டு வேறு நம்பர்கள் தருவினோம், வேறு இதுகளில் கதைப்பினோம். இப்போ எங்களுக்கு என்னன்னு சொன்னால் நிறைய காரணம் நான் எல்லாம் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன். நான் அவையல் எங்களுக்கு கடைசியான ஒரு தீர்வு தராட்டி அதை வீடியோவாக உங்களுக்கு காணொலியாக போடணும்னு சொல்லி போட்டு எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன்.
அந்த இதெல்லாம்
நான் கடைசியாக எங்களுக்கு ஒரு தீர்வு தந்தவ.
கிடைச்சது.
அதால் நாங்கள் அது
அது என்னன்னா இப்போ 6 மாதத்துக்கிட்ட ஆயிட்டு அந்த பிரச்சனை. நாங்கள் பார்சல் போட்டேன்னா 6 மாதத்துக்கிட்ட ஆயிட்டு அந்த நாங்கள் பார்சல் அனுப்பினார்கள் உண்மையிலேயே அவ ஒரு என்னன்னு சொல்ற மற்ற ஆக்களன்னா தரிக்க எங்களையும் கோவிச்சிருப்பினோம், கணக்க பிரச்சனை நடந்திருக்கும்.
பார்சல் போட்டு 6 மாதத்துக்கு கூட இருக்கு.
ஆனால் அவைகளும் பாவம், அவ எவ்வளவோ காசை செலவழிச்சிட்டு பொறுமையாக தான் இருந்தவ. நாங்கள் அவையனை பொறுமையும் சோதிக்க கூடாதானே, ஒரு அளவுக்கு தான் இருக்கணும்னு நானும் சக்தியும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவைய ஆக்கினோம் கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அந்த டைம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னா அது அப்புறம் நான் பேபி கிடைச்சது. அந்த டென்ஷனுங்களுக்குள்ளையும் இதுவும் ஒரு பக்கத்தால் போய் கொண்டு
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் ஒரு கம்பெனியை நம்பி பார்சல் அனுப்புகிறோம்னு சொன்னால் அவையெல்லாம் இதுக்கான எங்களுக்கான எல்லா பொறுப்பையும் அவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும்.
எல்லா பொறுப்பு
இப்போ நாங்கள் உங்களுக்கு
அதை சில இஞ்சத்தை இங்கே நாங்கள் சொன்னால் அது தங்களுக்கு தெரியாத அந்த கம்பெனியை தான் கேட்கணும் எல்லாம் சொல்லினா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அந்த அவைய இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் இவையெல்லாம் நம்பி இதை கொடுக்குறோம்னு சொல்லிக்க, நீங்கள் எங்கே அனுப்பினாலும் எங்கே மாறி போயிருந்தாலும் அது என்ன நடந்திருந்தாலும் அதற்கான இது நீங்கள் அவியலை, அதாவது நீங்கள் ஒரு ஆட்களை வச்சு அனுப்பியிருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவியலை கேட்டு தான் எங்கள்கிட்ட சொல்லணும்.
என்ன
உண்மையாகவே சாதாரணமாக சொல்ல போனால் இங்கே இருக்கிற எல்லா கம்பெனிகளாகட்டும் கொழும்பில் ஒரு ஒரு பெரிய கம்பெனிகிட்ட கொடுத்து அந்த கம்பெனி தான் அனுப்புறதா இருக்கும்.
அனுப்புது. அதோட நான் ஒவ்வொரு காக்கு கேட்கும், அது எங்களுக்கு தெரியாதக்கா, அங்கே ஜெர்மனில் இருக்கிற கம்பெனிக்காரரோட அங்கே கதைக்க வேணும், இப்போ அவைக்கு இரவு விடிய காய்ச்சி போட்டு ஒவ்வொரு சாட்டு அப்படியே விசரையை பிடிச்சி போடும்.
எங்களுக்கு கோபம் பாற மாதிரி ஆத்திரம் பாற மாதிரி தான் நடந்து கொண்டவர்.
அதுக்கு நாங்களும் அவைக்கு பதில் சொல்லணுமே. நாங்கள் ஒவ்வொரு காவும் நானும் தாண்டிக்கு எடுத்து தாண்டி இப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும். ஆனால் அவ சரியான பொறுமைசாலி. அவ சக்தி எனக்கு சொன்னா அவ உண்மையிலேயே பாவம். நாங்கள் திருப்பி என்ன செய்யறனாலும் அவைக்கு எங்களுக்கான பேமெண்ட்டை நாங்கள் எடுக்கவே கூடாது, அப்படி அவைகள் பாவம்னு சொல்லி ஒரு மாதிரி அந்த பிரச்சனை சக்தி நேராக போய் தான் அந்த பிரச்சனையை முடிச்சவ
என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த பார்சல் என்னன்னு சொன்னால் இவியல் அனுப்பின பார்சல் கனகாலமாக போயில. பிறகு பார்த்தா நாங்கள் எடுத்து பேச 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 ஒரு பார்சல் போயிருக்கு, ஒரு பார்சல் போயில.
போகல.
பிறகு இவியல் சொல்லிச்சுன்னா போட்டுது போட்டுதுன்னு சொல்லி போட்டு இவியல் சொல்லிச்சுன்னா அந்த பார்சல் ஏதோ ஒரு நம்பர் மாறி போயிருக்குது,
பிறகு பார்த்தா அந்த 22 கிலோ பார்சல் போனது 24 கிலோ பார்சல் போகவே இல்லை.
போகல.
அவ சொல்லினும் போட்டுதண்டு போய் ஒரு கடையில் இருக்கு போய் எடுக்க சொல்லுங்கன்னு போய் எடுத்தா அதெல்லாம் வேற யார்ட்டையோ.
இல்லை, அது பிறகு கனநாளை பிறகு தான் திருப்பி அனுப்பி இருக்குது. இது அதாவது நாடு மாறி டென்மார்க்கு போய் அந்த அந்த ரேக்கிங் நம்பரை வச்சு பார்த்துருக்கேன்.
ஓ, திருப்பி அனுப்பினான்.
டென்மார்க்கு போய் டென்மார்க்கில் இருந்து திருப்பி எடுத்து திருப்பி அனுப்பி இருக்கு போங்கன்னு சொன்னால், நான் சொன்னேன் நீங்கள் இனி அனுப்பியும் நாங்கள் எடுத்து பாவிக்க போகிறதில்ல, சாமான் முழுக்க பழுதாக இருக்க போகிற சாமான் இனி பாவிக்க போகிறது இல்லைன்னு சொல்ல, அவியல் அதுக்கு சாரி இல்லை நீங்கள் போய் பாருங்க போய் பாருங்கன்னு சொல்லிச்சுன்னா போய் பார்த்தா அதுக்கும் வேறு யார்ட்டையோ சாமான், அது எங்கேயோ பழுதாகி மணக்க மணக்க கொண்டு வந்த சாமான்.
அது எக்ஸ்பயர் ஆயிருக்கும். எக்ஸ்பயரா அது மற்றது மணக்க அவன் வீட்டுக்குள்ள எல்லாம் வைக்கவே இல்லாதான் மனம்.
அவியல் என்ன செய்துச்சுன்னா அவியல் வைக்கலான்னு சொல்லி எரிஞ்சிட்டுனா அவியல் பார்த்துச்சுன்னா பார்த்துட்டு எங்கேயோ ஒரு மூலையில போட்டுக்கணும்.
போட்டோக்கள் எல்லாம் எடுத்துட்டு தான் அவ எறிஞ்சவ.
ஏன்னா வீடு எடுக்க வச்சா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேட்பான்னு சொல்லி வெளிநாடுல இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவையல் காபேஜ் அடிச்சிட்டோம்னு சொல்லியான். அதை இவைக்கு சொன்னா நீங்க என்ன ரியலாம் அப்படி செய்யலாம், அவன் மணக்க மணக்க புழு பிடிக்க வீட்டுக்கு வச்சுக்கிறதா தான் எங்கட கேள்வியா இருந்தது.
அவ எல்லாம் ஆதாரங்கள் போட்டோ எடுத்துட்டு தான் இருக்கிறா.
போட்டோ எல்லாம் இருந்தது.
அது ஏதோ உங்க காலப்புல மாதிரி.
இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நான் உங்கள்கிட்ட அனுப்புறேன், பாசன் அனுப்புறேன், நீங்க எங்களுக்கான காரணங்கள் பதில்களை சொல்லாம இது அவேட்ட நம்பரை கொடுத்து இவேட்ட நம்பரை கொடுத்து அவியல் ஃபோன் பண்ணி கதைச்சு இதெல்லாம் எங்களுக்கு நாங்க பார்சல் அனுப்பினது உங்கள்கிட்ட. இப்ப நீங்க அவியல்கிட்ட கதைச்சு நீங்க தான் அந்த கதைகளை கேட்டு தகவல்களை எடுத்து இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லணுமே ஒழிய நாங்க வேற வேற அக்களோட கதைக்கல, அவியல் கேட்கல. அவங்களுக்கு கோபம் வந்து நாங்க கதைக்க தம்பி நீங்க எங்கள்கிட்ட பார்சல் அனுப்பல அப்படின்னு சொல்லி அவியல் சொல்லலாம். ஆனா இந்த
இப்ப நாங்களும் இந்த வெளிநாட்டுக்கார நாங்க அனுப்பின ஆட்கள் எங்களை பேசியிருந்தா நாங்கள் சொல்லலாமா அன்று இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் அவிய தாங்க சொல்லல. அது ஏன்னா நாங்கள் தான் அனுப்பினாங்க, அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பேற்கணும், அப்படி அவையும் பொறுப்பேற்கணும்னு தான் நாங்கள் நினைச்சது.
கடைசியா பெரிய பெரிய பிரச்சனைகளாகி அவையல் கடைசியா பாசலே இல்லையா நாங்கள் குழம்பிட்டோம், கடமையா குழம்ப. அவையல் சொல்லிதான் சார்
கடைசியா பார்சல் போனா என்ன விட்டா என்ன, எங்களுக்கு இனி வேண்டாம், அது எக்ஸ்பயர் ஆயிட்டு அதுக்குரிய காசெல்லாம் நீங்க திருப்பி ரிட்டர்ன் தர வேணும்.
வேண்டாம் பாஸ். கடுமையா கஷ்டப்பட்டு தான் கடைசியா நாங்க அந்த இந்த பாசலுக்கான மிச்ச காசை பண்ணோம்.
அதுவும் ஃபுல் பேமெண்ட் அவ தரையில, ஓகே அது பரவாயில்ல. அது அவ சொல்லினா அந்த கம்பெனிக்காரர் கொடுக்கல, தாங்க தான் அது தரீனமாம், கம்பெனிக்காரர் வேணுமெண்டா ஃப்ரீயா பார்சல் அனுப்பி விடுவினமாம்னு சொன்னார்.
தாரணும் சார். ஆனா கம்பெனிக்காரருக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லையா? நாங்க உங்களை நம்பி தான் வந்தோம். நாங்க நீங்க தான் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ஓ, இப்ப நான் சக்தி கதைச்ச கதையில தான் அவ கொஞ்சம் காசுனாலும் ஒரு கொஞ்சம் காசு குறையத்தான் தரீனம், அந்த காசு என்னாலும் தந்து இப்ப திருப்பி ஃப்ரீயாவே பார்சல் அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்கு.
திருப்பி அனுப்ப போகிறோம். இனி இப்போ அதுக்கான சாமானெல்லாம் இன்றைக்கு வேண்ட போகிறோம்.
நான் இன்றைக்கு வேணும்
பார்ப்போம் இனி இந்த அனுப்ப போய்க்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி தெரியல. உண்மையாகவே நாங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த கம்பெனியை நீங்கள் ஒரு பார்சல் அனுப்ப நாங்கள் வாரோம்னு சொல்லிங்க, நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் நீங்கள் அதில் எழுதி வச்சிருங்க. இப்படி இப்படி பிறகு நீங்கள் பார்சல் அனுப்ப வைக்கிறீங்க சொல்லுவீங்க, பார்சல் பிழைச்சா கொண்டா எல்லாம் அதுக்கான காசு தரலாம் கொள்ளலாம். உடனே தர மாட்டோம். அது இவ்வளவோ இழுத்தடிச்சு நிறைய ப்ரெஷர் ஆகி மண்டையை குழம்பி சில பேர் விட்டுட்டு போடுவோம்.
இழுத்து அடிச்சு ஐயோ மற்றவைக்கு விஸ்தார் வேற வச்சு. ஆனா
ஆனால் நாங்கள் விட்டுட்டு போகாமல் ஏன்னா அடுத்த வேண்ட வெங்கடேசன் சொன்னால் நாங்கள் இருந்திருக்கலாம், வேறு ஒரு ஆகலன்னு சொல்லி கஷ்டப்பட்டு தான்
ஓ அதே எங்களை வச்ச நம்பிக்கையும் போயிடுமல்லோ, அதுதான் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு இப்பதான் நிம்மதியா இருக்குது.
இப்போ எனக்கு இது அடுத்த இந்த பார்சலை நீங்கள், ஆனால் இது நாங்கள் முதல் இந்த கம்பெனியில் நிறைய பார்சல் அனுப்பியிருக்கோம், 4-5 தரம் அனுப்பி இதுதான் கடைசியா
இனி போனா அப்புறம் தான் அடுத்த நிம்மதி. அவ சரியா நாங்க பேர் சொல்லல, சரியான ஃபேமஸ் ஆனாங்க. ஒரு மிஸ்டேக்குமே இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டு வந்ததில்லை.
எங்களுக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நான்
ஏன்னா ஒரு வேறு ஒருத்தன் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எங்களுக்கு நடந்ததில்லை. இதுதான் நடந்த ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையிலையும் அவையல் இப்போ பார்சல் சர்வீஸில் நீங்கள் செய்கிற எனக்கு தெரிஞ்சு இப்போ வேலையில் நடந்த பிரச்சனையில் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் இல்லை என்னன்னு சொன்னால் விஷயம் இதுதான்.
நார்மலாகவே பார்சல் சர்வீஸில் உடனே தீர்வு தந்து.
நாங்கள் ஃபோன் எடுத்து கதைச்சா நீங்கள் கோவப்பட்டு பெரிய வியல் மாதிரி கதைக்கிறது. கோவம் எங்களுக்கு தான் வரணும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாளைக்குள்ளே அனுப்ப போகிற சொல்லித்தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சாமான்கள் பண்ணி தாரோம். அதை நீங்கள் அவ்வளோ நாளைக்கு அனுப்பாட்டி அதுவும் கூட புள்ள நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கதைக்கணும். இப்போ நீங்கள் கதை கேட்க சரி ஓகே, நீங்கள் தான் எங்களுக்கான பதில்களை தரணும். அண்ணா இதுகளை பற்றி எங்களுக்கு தெரியாது, நான் வேறு ஒரு ஆள் நம்பரை தரேன், அவையிட கதைங்கன்னு சொன்னால் நீங்கள் அவையோட கதைச்சு அந்த பதிலை தான் நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்.
ம்.
நாங்கள் வேறோட கதைக்க தேவையில்லை.
மற்றது இப்போ 5 நிமிஷத்தில் எடுக்கிறேன், 10 நிமிஷத்தில் எடுக்கிறேன்றது கால காலமாக எடுக்கிறதே இல்லை. அப்புறம் நாங்கள் திருப்பி எடுத்தால் தான் எடுக்கிறது. இப்போ ஒன்றும் நாங்கள் பேர் குறிப்பிடையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அப்படி இனிமேல் நடக்கக்கூடாது.
நாங்கள் எடுத்து
நீங்களும் கொஞ்சம் பார்சல் அனுப்ப முதலே சரியான அளவை போட வேணும். இந்த பார்சல் எவ்வளோ பெருமதி என்று அப்போ நாங்கள் ஒரு சுத்து என்ன ஒரு
நாங்கள் உண்மையாகவே அனுப்பின பார்சல் கன பெறுமதி நாங்கள் போட்ட காசும் குறைவு தான்.
போட்டது கொஞ்சம் நாங்கள் அதை யோசிக்கிறேல, ஒரு கொஞ்சம் காசு தான் போட்டுனாங்க.
ஏன்னா நம்பிக்கை அது போகும் தானே என்ற ஒரு நம்பிக்கையில் போட்டது.
ஆனால் பெருமதி கூட, அது என்ன பெருமதி நாங்கள் நார்மலாக போட்டு விட்டோம். நாங்கள் இனி நீங்கள் பார்சல் அனுப்பிக்க விழிப்புணர்வோட இருக்கணும். வடிவேன் இது எவ்வளோ காசுக்கு வேணும் எல்லாம் கணக்கு பார்த்து தான் நீங்கள் கொடுத்தீங்களன்னா நல்லா.
சரி ஓகே, ஏன்னா கதைச்சிருக்கோம்.
அதுதான் ஒரு பிரச்சனை. ஓகே, நாங்கள் இப்போ
இது எங்களுக்கு நடந்த பின்விளைவு. பாப்போம் இந்த பார்சல் நாங்கள் இனி இதுக்கும் ஏதாவது பிரச்சனைனா கட்டாயம் இந்த பேர்கள் அதுகள் எல்லாம் போட்டு நான் கதைச்ச ரெக்கார்ட் எல்லாம் வச்சிருக்கேன். அவை சரியாக ஒரு இதாக நான் எடுத்து அண்ணன் இப்படின்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை நேரம் கதைக்கிறது, எத்தனை பேர் எடுத்து கதைக்கிறது, அப்படி அது நிறைய கதைகள் ஏதோ மாறி மாறி யாக்கள் எடுக்கிற மாதிரி அவியல் சொன்னவே இல்லை, வியல் சொன்னவே இல்லை. அதுதான் எனக்கு அவியல் சொன்னவே வியல் நான் உங்களோட தான் பார்சல் அனுப்பினா உங்களை தான் சொல்லணும்.
ஒவ்வொருக்கா அடுக்கைகளையும் நாங்கள் இந்த பில் நம்பர் கதைக்கிறோம், இந்த பிரச்சனை உண்டு. நான் இந்த பிரச்சனையே ஒரு 250 தான் சொல்லியிருப்பேன். ஒரு நாள் எனக்கே கோவம் வந்துட்டு, கோவம் வராது, எனக்கே கோவம் வந்து அக்கா எத்தனை தரம் எத்தனை பேர் கதைப்பீங்க, ஒரு ஆள் கதைங்கன்னு நானே பேசிட்டேன். எத்தனை தரம் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றதுன்னு பேசினான்
சரி ஓகே, இது எங்களுக்கு நடந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை அதை சொல்கிறோம். சரி ஓகே, பார்சல் சாமான்கள் கொஞ்சம் வேண்டும், நாங்கள் வேண்ட போய் அதை உங்களோட என்ன மாதிரி வேண்டுறோம், என்னென்ன சாமான்கள் எங்கெங்கே வேண்டுறோம் பாருங்க.
என்றதை காட்டு.
கேகேஎஸ் ரோட்டில் இருக்கிற எப்ரோன் மிக்சருக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கேயும் ஒரு கொஞ்சம் சாமான் வேண்டும். இது நீங்கள் முதலும் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இங்கே வந்து சாமான் வேண்டி இருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு மறுபடியும் இங்கே வேண்ட சொல்லி ஆர்டர் தந்திருக்கணும். அதால் இங்கேயும் வேண்ட போகிறோம். கேஜியாவே இதை பார்க்குறோம். சொன்னால் எங்களோட சின்ன வயசு சாப்பாடு பொலிச்சி இருக்குது. இது உண்மையாகவே பார்த்தா ஒரு ஆசையாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்வீட் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. லட்டு, பூந்தி, லட்டு, பணியாரம், அரியதரம், கோகனட் லட்டு. இது கொஞ்சம் விசேஷமான கடைன்றபடியாக பாருங்க, இப்படி நிறைய ஓர்டர்கள் எல்லாம் கூட இருக்கும். இதெல்லாம் ஆர்டர் பண்ண வந்து களைச்சி போனாவா, இப்போ டீ குடிக்க போகிறான்னு சொல்லி டீ வேணும். டீயும் என்ன கேஜியா?
Cup cake.
Cup கேக்கும். சரி கேஜி, அந்த என்ன வேணும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.
நாங்கள் பகோடா வேண்டதான் வந்து நாங்கள்.
வெறும் பகோடா மட்டுமோ?
பகோடா, ஸ்பைசி கச்சான், மிக்சர், மற்றது வேறு என்ன பண்ணாங்க, லட்டு, அதை கேக்கு, மஸ்கெட் எல்லாம் வேண்டாம்.
எல்லாம் ஓடரோ இல்லை உங்களுக்கு வேணீங்களா?
இல்லை, எல்லாம் அவைக்கு எங்களுக்கும் வேணாங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு.
ஆ சரிங்க சரிங்க. என்ன விலை போட்ட பகோடா?
பகோடா 600 ரூபா.
600 ரூபா கிலோ?
மஸ்கெட்.
கிலோ 600 ரூபா, அரை கிலோ 600?
அரை கிலோ 600. தொதல் 800 ரூபா. அரை கிலோ.
ஆனால் இங்கே நல்ல டேஸ்ட் என்ன? ஏன்னா இது நாங்கள் முதல்ல ஒருக்கா வேண்டி கொடுத்து திருப்பியும் அவையல் வேண்டி தர சொல்லி கேட்டது.
நானும் இங்கே சாப்பிடல. இங்கே வந்த புதுசுல தான் வேண்டுவோம் எங்களுக்கு வந்து வேண்டினான்.
நல்ல டேஸ்ட் இருக்கும் வேணாம்.
ஓ.
சரி ஓகே, நாங்கள் இனி அடுத்ததாக என்ன வேண்ட போகிறோம்ன்றதை பார்ப்போம் வேணாம்.
நல்லா இருக்கு டீ, வேற லெவல்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஜியா போய்கொண்டிருக்கிறா. நாங்கள் நிற்கிறோம் இங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற பூபாலசிங்கம் புத்தகசாலை. இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு இடம், அறிஞ்ச ஒரு இடம். இங்கே ஒரு புக் ஒன்று வேண்டி நாங்கள் அந்த பார்சலோட ஒரு புக் ஒன்று அனுப்ப வேண்டி இருக்குது. அதால் இங்கேயும் வந்திருக்கிறோம் புக் வேண்டி அனுப்புறதுக்காக. அப்படியே நீங்கள் பாருங்க யாழ்ப்பாண டவுனை. தேடி வந்த புக் இங்கே இல்லை போல இருக்கு. கேஜியா வந்து கொண்டிருக்கிறா. பூபாலசிங்கம் புத்தக சாலையில் இல்லைன்னு சொல்லி அன்னை நாக புத்தக சாலைக்கு வந்திருக்கிறோம். அங்கே இருக்குது என்று நினைக்கிறேன். கேஜியா இருக்குதா? சில பலசரக்கு சாமான் வேண்ட வேண்டி இருக்குது. இப்போ அதுக்கு கேஜியா ஒரு நாலஞ்சு கடை இறங்கிட்டா அந்த ஒரு கடையிலையும் இங்கே யாழ்ப்பாணத்தில் அது இல்லை. பார்ப்போம் இங்கே இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம் இந்த லைனில். ஏன்டா இந்த லைனில் ஃபுல்லாகவே பலசரக்கு கடைகள்லாம். நாங்கள் அடுத்ததாக அப்படியே அண்ணா கோப்பி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா கோப்பி இருக்குது. அண்ணா கோப்பி வேண்ட போகிறோம். கோப் விளங்கல.
1969ஆம் ஆண்டு ஓப்பன் பண்ணின கடை இது.
இங்கே இது சரியான ஃபேமஸான இடம். என்ன விலை கோப்பி?
3000 ரூபா ஒரு கிலோ பிளேன்.
எங்க என்ன கோப்பி மட்டும்தான் இருக்கோ இல்லை?
59ஆம் ஆண்டு.
59. கோப்பி மட்டும்தான் இருக்கோ? கோப்பியில் எல்லா ஐட்டமும் இருக்கா?
எல்லாமே இருக்கு. தூள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க கண்டத்தை வீடியோ செய்யறோம் யூடியூப் சேனல்.
இங்கே பார்த்தீங்கன்னா முழு ஐட்டம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னை நாகா ஃபுட் சிட்டியில் வந்து நிற்கிறோம். இங்கே ஒரு சில சாமான் பண்ண போகிறோம். இங்கே ஒரு கொஞ்சம் சாமான் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். தேடி வந்த ஐட்டம் இருக்கோ?
நாங்க ஒரு ஹரிஷ்சந்திரன் எழுதுனா நூடுல்ஸ் பேக்கெட் தேடி வந்தாங்க. அது பெருசா இங்க இருக்கிற கடையால் ஒன்றுலையுமே இல்லை.
இங்கேயும் இல்லை.
இங்கேயும் இல்லை. வேற ஒன்று சோயா மீட்டு அனுப்பினா அதை பார்ப்போம்.
அது இருக்கோ?
இருக்கும்னு நம்புவோம்.
தானிய ஐட்டங்கள் எல்லாம் இருக்கா?
அன்னை நாகா ஃபுட் சிட்டியில் எல்லாமே இருக்குது. எள்ளு, கொள்ளு, திணை, அந்த டயட்டுக்கு யூஸ் பண்ற அது இங்க பாருங்க. இதெல்லாம் இங்க கொள்ளு.
கொள்ளு.
எப்பயும் பார்த்துருக்கீங்களே கொள்ளு, மற்றது இது மொச்சை.
மொச்சை அப்படியாண்டா?
இதெல்லாம் அந்த டயட்டுக்கு யூஸ் பண்ற குதிரை எல்லாமே இருக்குது இங்க. நான் இந்த இது தனி ஒரு நாள் வீடியோ போடணும்னு நினைச்சேன்.
கேளுங்க, கேட்டு பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு மருந்து கடையில் சில சாமான்கள் வேண்ட வேணும். அப்போ மருந்து கடைக்கு கேஜியாக வந்திருக்கிறோம். நாங்கள் கருவாட்டு கடையில் சில சாமான்கள் வேண்ட வேண்டியிருக்கு. அப்போ கருவாட்டு கடைக்கு வந்திருக்கிறோம். நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. கேஜியா இங்கே என்ன வேண்ட போகிறீங்க?
இங்க இந்த சம்பல், மோல்டி ஃபிஷ் சம்பல், இறால் சம்பல், மாசி சம்பல்.
ஆ, சரி சரி. இது மட்டியோ? ஆ, மட்டியெல்லாம் பிடிச்சி கருவாடை. இது என்ன விலை மட்டி? 2500 ரூபா. இது எப்படி ஃபுல்லாக ஒரு கிலோ வருமா? அரை கிலோ 2500 ரூபா. தெரியும், இது நான் கடற்கரையில் தவண்டு தவண்டு பிடிச்சி எடுத்தேனா. இல்லை இல்லை, எனக்கு ராட் கருவாடுகள் எல்லாம் இருக்குது. நான் மட்டி தான் நான் இந்த புதுசாக பார்க்குறேன். கனகாலத்துக்கு இப்போ தான் போல வந்திருக்கு மட்டி ஐட்டம். மட்டி.
இங்க கணவாய் கருவாடு.
ஆ, கணவாய்.
அப்படியே கணவாயா இருக்கு.
ஊசி கணவாயம் இருக்குது, இந்த கணவாயம் இருக்குது.
இங்க நல்லெண்ணெயோ? எவ்வளவு நல்லெண்ணெய்?
1300 அடிச்சிருக்கு, 1200.
ஆ ஆ ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய்னா ஃபேமஸா.
ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய். மாசிக்கருவாடு.
மாசிக்கருவாடு. இங்கே பாருங்க, வறுத்த கறிமிளகாய் தூள் இருக்குது. ஊறுகாய் பாருங்க, என்ன ஊறுகாய் இது?
இருக்கும் போல சரஸ்வதி உற்பத்தி வதம்.
என்ன ஊறுகாய்?
உள்ளி உள்ளி.
உள்ளி ஊறுகாய் நல்லா இருக்குமா? எவ்வளவு?
என்ன விலை? இதில் 800 ரூபா அடிச்சிருக்கு.
எல்லா ஊறுகாயும் இருக்கு.
800 ரூபா அடிச்சிருக்கு. அதை குறைச்சி எடுக்கலாம்.
ஆ, எலுமிச்சை ஊறுகாயும் இருக்கு என்ன?
வடகங்கள், மிளகாய்.
ம், எல்லாம் இருக்கு. மிளகாய், வடகம்.
நாங்கள் நாச்சிமார் கோயிலில் நிற்கிறோம். கேஜியாக தண்ணி விட ஆச்சிட்டுது. அப்போ நாச்சிமார் கோயிலில் தண்ணி குடிக்க வந்து நிற்கிறோம். இப்படி பைப்புகள் இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம் தான். இதில் தண்ணி பைப் இருக்கிறது கேஜியாக தான் எனக்கு அறிமுகப்படுத்தினவா. ஆ, என்னவா?
கிளாஸால வரைக்கும் இதெல்லாம் குடிக்கிறேன்.
ஆ சரி, நல்ல தண்ணியா?
எத்தனை மினரல் வாட்டர் சொன்னாலும் இந்த தண்ணி அடிக்கும்.
கேஜியாவுக்கு ஃபில்டர் போட்டர் பொடியா அதானே கேஜியா? கேஜியா நான் ஆட்டோ ஓடுற எனக்கே கூடுதலாக யாழ்ப்பாணத்தை சுற்றி எங்கே தண்ணி பைப்புகள் இருக்குன்னு தெரியா? கேஜியாவுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் கேஜியா அந்த மினரல் வாட்டர் குடிக்கிறதில்ல தானே. அப்போ இப்படியான இடங்கள்லாம் நல்லா தெரியுறா. சொல்லுங்க கேஜியா, உங்களோட அனுபவம்.
இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து எங்கட வீட்டை போகும் வரைக்கும் எங்கெங்க எல்லாம் தண்ணி பைப் இருக்கு, எங்க குடிக்கலாம்ன்றதை நான் தெரியும்.
தெரியுமா?